அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகமாக பேசியுள்ளார் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi. சனாதன தர்மம் குறித்து udhayanidhi பேச்சுக்கு சுப்ரீம் கோர்ட் கண்டனம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அமைச்சர் udhayanidhi சனாதன தர்மத்தை பற்றி கொசுவை போல் ஒழிக்க வேண்டும் என பேசியிருந்தார். அவரது இந்த கருத்து நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் எதிர்ப்பை சம்பாதித்தது. இதனால் பல இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. இவரது பேச்சு குறித்து சுப்ரீம் கோர்ட்டில் பல இந்து அமைப்புகள் மகாராஷ்டிரா, உபி, காஷ்மீர், பீகார், கர்நாடகா என பல மாநிலங்களில் பல புகார்கள் அளிக்கப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டன. பல மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒரே மனுவாக இணைத்து விசாரிக்குமாறு கோரும் மனு சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விசாரணையில் udhayanidhi சார்பில் பிரபல வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். நீதிபதிகள் சங்கர் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகியோர் அமைச்சர் udhayanidhi யை கடுமையாக விமர்சித்துள்ளார்கள். நீதிபதிகள் கூறியதாவது: udhayanidhi ஒரு அமைச்சர், அவர் ஒன்றும் சாமானிய மனிதர் அல்ல. பேசும்போது என்ன மாதிரியான தீங்குகளை உருவாக்கும் என அவர் எண்ணி பார்க்க வேண்டும். இது கூட தெரியாதா உங்களுக்கு? கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அரசியல் அமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகமாக பேசியுள்ளார். இது ஏற்புடையது அல்ல. இவ்வாறு நீதிபதிகள் கூறினர். இந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஐகோர்ட்டுகளை அணுகுமாறு நீதிபதிகள் கூறினர்.